இந்த விண்வெளி மண்டலத்தெல்லாம் தாண்டி சூரியனுக்கு நிகராக சூரியனுக்கு பக்கத்தில் போய் உக்காந்துட்டாரு rajinikanth. உண்மையிலே ரொம்ப காமெடியாக இருந்து ஒருத்தர் பேசியிருந்தார். ஷாருக் கானை வந்து கேட்டாங்க, ஷாருக் கான் வந்து குடு வரமாட்டேன்ட்டாரு. அதுக்கப்புறம் சல்மானுக்கு கானை கேட்டாங்க, அவரு உடனே ஓகே சொல்லிட்டாரு. முத்து படத்துல கடைசி காட்சி கிளைமேக்ஸ் எல்லாம் முடிஞ்சு படமே முடிஞ்சு போச்சு. அங்க மனுஷன் வந்து ஒரு விஷயம் பண்ணிப்பாரு.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் S Shankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் புத்தன்.
கமலோட பிறந்த நாளுக்கு மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் thalaivar one seventy three அறிவிப்பை வெளியிட்டார் கமல்ஹாசன்.
ஆமாம் ஆமாம்
அவர் கைப்பட ஒன்று எழுதியே வெளியிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
இந்த இந்த பெருமைக்கும் இந்த மகிழ்ச்சிக்கும் என்ன காரணம்?
காரணம் என்னன்னா அவங்களுடைய நட்பு. அந்த நட்பு வந்து உண்மையானது, ஒரு ஆரோக்கியமான போட்டி இருக்கிற ஒரு நட்பு அவங்களோடது. அந்த நட்பில் வந்து ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாங்க. ஒரு ஐந்தாண்டு காலம். அந்த ஐந்தாண்டு காலம் வந்து உண்மையிலே தமிழ் சினிமாவோட ஒரு பொ பொற்காலம் அப்படின்னு கமலே சொல்கிறாரு. அந்த மாதிரி தான் படங்கள் வந்தது.
இல்ல, ஆனா இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா நீங்க சொல்ற இயர் பார்த்தா குறைவா இருக்கு.
ஆமாம், ஐந்து ஆறு ஆண்டுகள் அவ்வளோதான்.
உம் ஆனா அதிக படங்கள் நடிச்சிருக்காங்க.
எழுபத்தைந்துல எழுபத்தைந்துலேருந்து எண்பது வரைக்கும் கரெக்டாக ஆறு வருஷம். இந்த ஆறு வருஷம் ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட இருபது படம் பண்ணியிருப்பாங்க. தமிழ், ஹிந்தி, பெங்காலி இப்படி எல்லாத்துலேயும் சேர்ந்து ஒரு இருபது படம் பண்ணியிருப்பாங்க. அதில் பல படங்கள் உண்மையிலே மெகா பிளாக் பஸ்டர் படங்கள். இப்போ இளமை ஊஞ்சல் ஆடுகிறதெல்லாம் யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரி ஒரு ஹிட்டெல்லாம் நினச்சே பார்க்க முடியாது. இளமை ஊஞ்சல் ஆடுகிறது பண்ண அந்த பேர் தான் அவள் அப்படித்தான்னு படம் பண்ணுது. ரெண்டு படத்தோட அந்த அந்த இயல்பை யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அந்த மாதிரி இருந்தவர்கள் ஒரு கட்டத்துக்கு பிறகு தங்கள் நலன் கருதியே வந்து அவங்க பிரிஞ்சு இருக்காங்க. ஒரு நாற்பத்தைந்து ஆண்டு காலம் இந்த பயணம் இப்படி தனித்தனியாக தொடருது. அந்த நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு சரி போதும், நம்ம எதை நோக்கி ஓடணுமோ அதெல்லாம் அடைஞ்சிட்டோம். அந்த இலக்கெல்லாம் அடைஞ்சி சிகரத்தை தொட்டு அதுக்கு மேலே போயிட்டோம்.
அடைஞ்சாச்சு.
கலைஞர் ஒரு நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி இந்த விண்வெளி மண்டலத்தெல்லாம் தாண்டி சூரியனுக்கு நிகராக சூரியனுக்கு பக்கத்தில் போய் உக்காந்துட்டாரு rajinikanth. இந்த பக்கம் கமல்ஹாசனும் வந்து கிட்டத்தட்ட அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. ஸோ இனி வந்து புதுசாக ஓடுறதுக்கு இலக்கே இல்லை. ரெண்டு பேரும் திரும்ப சேருவோம்,
மீண்டும் கடந்து வந்த பாதையிலே நிக்கிறாங்க. அந்த
திரும்ப சேருவோம். கமல் சொன்ன அவருடைய வார்த்தையிலே என்ன, நாங்கள் ஓடி முடிச்சிட்டோம், எல்லாத்தையும் பார்த்துட்டோம், சரி திரும்ப ஏன் நம்ம இதை அப்படியே கண்டினியூ பண்ணோம், ரெண்டு பேரும் திரும்ப தொடரணும் அப்படின்னு அவங்க மகிழ்ச்சியோட முடிவு பண்ணுறாங்க. அந்த மகிழ்ச்சி வந்து அவங்களுடைய முகத்திலையும் தெரியுது, அந்த எழுத்துலையும் தெரியுது.
இன்னொன்று அவங்க செலக்ட் பண்ண அந்த ப்ராஜெக்ட், அந்த டைரக்டர், இது எல்லாமே வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு உணர்வை எல்லாருக்கும் கொடுத்துருக்கு.
ஒரு ஹாப்பியா இருக்கு அந்த தகவலே.
எல்லாருக்குமே ஹாப்பியாக இருக்குது.
உம் அந்த படம் எப்படி வருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அதிகமா இருக்கு. sundar c இயக்கம் அப்படிங்கறதுனால.
எனக்கு வந்து இது ஒரு மகிழ்ச்சியான படமாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக பார்க்குற. அதாவது இதில் பொதுவாக எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு ரஜினி ரசிகர்களுடைய மனக்குறை என்னங்கிறது எனக்கு ஓரளவுக்கு தெரியும். அவங்க அவங்க எப்பயுமே படம்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? ஒரு படிக்காத மாதிரி இருக்கணும், ஒரு மனிதன் மாதிரி இருக்கணும், தர்மதுரை மாதிரி இருக்கணும், அல்லது பெரு அண்ணாமலை மாதிரி இருக்கணும், முத்து மாதிரி இருக்கணும். அவங்களுடைய மனசு விரும்புகிற படங்கள் சிவாஜி மாதிரி இருக்கணும்.
இல் இல்ல உண்மைதான். இல்ல அவங்க சொல்றது எல்லாமே முழுமையான என்டர்டெயின்மெண்ட் படங்கள்.
அதான் சொல்றேன், அவங்க விரும்புறது.
உம்
நான் சொன்ன இந்த பட வரிசையை பாருங்க, எல்லாமே வந்து அப்படி இல்லை, நல்ல ஆக்ஷனா இருக்கணும் அப்படின்னா மூன்று முகம் மாதிரி இருக்கணும், அல்லது தளபதி மாதிரி இருக்கணும், பாஷா மாதிரி இருக்கணும். அவங்களுடைய விருப்பம் தான். ரொம்ப வித்தியாசமான படமா இருக்கணும் அப்படின்னா தர்மதுரை மாதிரி இருந்தா போதும் அவங்களுக்கு, அந்த வித்தியாசம் போதும். ரொம்ப பரிச்சார்த்த முயற்சி அவர் பண்ணக்கூடாது, இதுதான் அவங்க விருப்பம். அதை மீறி வந்து ஒரு இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு படம் எடுக்கிறங்கிற பேர்ல படத்தை எடுத்து கெடுத்து வைக்கிறாங்க பாருங்க, அது வந்து அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கிறது இல்லை. அதே மாதிரி தான் அருணாச்சலங்கிற படம் வந்து அவங்களுடைய குட் புக்ஸில் இடம்பெற்ற ஒரு படம். ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ண படம். அந்த டைரக்டர் திரும்ப வர்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த அருணாச்சலம் படத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட முப்பது வருஷம் மார்க்கெட்டே விழாம இருக்காரு அந்த டைரக்டர்.
இன்னொன்னு நீங்க ஒரு முறை சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது, முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பழைய இயக்குனரோட படம் பண்றதே ரஜினி பண்ணதே கிடையாது.
அவர் பண்ணதே இல்லை. ஆமா, அப்படி அப்படி ஒரு டைரக்டர் திரும்ப வாய்ப்பு கொடுக்குறாருன்னா அவர் எந்த அளவுக்கு எவர் கிரீனா இருப்பார். இன்னொன்று ரசிகர்களுக்கு என்னன்னா, அப்பா படம் வந்து நல்ல ஒரு டைரக்டர்கிட்ட போயிடுச்சுப்பா, இப்போதான்ப்பா நிம்மதியா இருக்கு அப்படிங்கிற உணர்வு வந்து எல்லா ரசிகர்கள்கிட்டே இருக்கு. ரஜினி ரசிகர்கள்கிட்ட நான் பேசுன அத்தனை பேருமே, அண்ணன் ரொம்ப காலமாக நீங்கள் சொன்னீங்க, அது கடைசியில் உண்மையாயிடுச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ரசிகர்களுடைய மனம் மகிழும் அளவுக்கு ஒரு படமாக அது.
இதோடைய அந்த காஸ்ட் அண்ட் குரூ அந்த டீடைல்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் இப்ப மெதுவா தான் வரும்ல.
இல்லை, இது வரைக்கும் ஒன்றும் தெரியல அதுக்கும்.
இல்ல அவங்க படமே கொஞ்சம் ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு தான் தொடங்குறாங்க.
ஆமாம், ஏன்னா இப்போதான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஒரு ப்ராஜெக்டு.
ஆமா ஆமா.
அது வந்து இன்னும் ஸ்கிரிப்ட் கூட வந்து முழுசாக எழுதி முடிச்சிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா sundar c அதுக்கு முன்னே பல்வேறு வேலைகள்ல இருந்தார். விஷால் படத்துக்கு டைரக்ட் பண்ணுற அந்த வேலையெல்லாம் இருந்தார். அதனால் ஸ்கிரிப்டே இனிமேட்டு தான் பண்ணுவாரோ என்னமோ. அந்த ஸ்கிரிப்ட் என்ன கேட்குதோ அந்த ஆட்களை உள்ளே கொண்டு வரணும், அதெல்லாம் இருக்குது. அதுக்குள்ளே சிலர் எழுதுறதெல்லாம் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப காமெடியாக இருந்து ஒருத்தர் பேசியிருந்தார். ஷாருக் கானை வந்து கேட்டாங்க, ஷாருக் கான் வந்து குழு வரமாட்டேன்ட்டாரு. அதுக்கப்புறம் சல்மான் கானை கேட்டாங்க, அவரும் உடனே ஓகே சொல்லிட்டாரு. ரஜினியும் சல்மான் கானை இணையர் அந்த படம் எப்படி இருக்குன்னு தெரியுமா, இப்படியெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ, கற்பனையா பேசுற மாதிரி.
இன்னும் எவ்வளவு செய்திகள் வருதோ. ஆனால் நான் வந்து இந்த thalaivar 173 பற்றி நம்ம இதிலே கூட பேசியிருப்பேன். நிறைய செய்தி வரும், எல்லாரும் படி படிச்சுக்கங்க, எல்லாரும் அதை கேட்டுக்கங்க, கேட்டுட்டு கடந்து போங்க, இதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு எந்த கேள்வியும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதையே தான் இதுக்கும் சொல்கிறேன்.
இன்னொன்னு, இந்த கமலும் ரஜினி இணைந்து ஒரு படம் பண்ணுவாங்கன்னு ஒரு பரபரப்பான ஒரு பேச்சு இருந்தது.
ஆமாம்
அதுக்கு முன்னாடி இந்த அறிவிப்பை பார்த்திருக்கோம். இப்ப கமலுடைய பங்களிப்பு இந்த படத்துல ஏதாச்சும் இருக்குமா?
ஆமாம். ஒரு அவர் கமல் வந்து ஒரு ப்ரொடியூசராக இதில் எதுவும் தலையிட மாட்டார் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய எண்ணம். காரணம் வந்து கமலுக்கு தெரியும் ஒரு படைப்பாளிக்கான சுதந்திரம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்ட்டு. அவர் படம் பண்ணும்போது தயாரிப்பாளர்களை எந்த இடத்துல அவர் வைப்பார் அப்படிங்கிறது வந்து அவருக்கும் புரியும். அதனால ஒரு இயக்குனரோட முடிவில் வந்து அவர் எந்த வகையிலையும் தலையிட மாட்டார். இன்னொன்று, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரஜினி சார் எடுக்கிற முடிவு மட்டும்தான் இறுதியானது. இதை கமலே வந்து சொல்லியிருக்கார். இது என்ன ப பர்சனலாக நான் கேள்விப்பட்டது. கமல் வந்து என்னென்னா, இதில் நான் எந்த வகையிலையும் வந்து குறுக்கிட மாட்டேன், எல்லாமே ரஜினியின் விருப்பம்தான். இந்த படத்தோட தலைப்பு, படத்தோட படத்தில் நடிக்கிறவங்க, படத்தோட டைரக்டரு, படத்துக்கான காஸ்ட் அண்ட் க்ரூ, இது எதுவாக இருந்தாலும் ரஜினி என்ன விரும்புகிறாரோ அதை பண்ணுங்க,
பணத்தை மட்டும் நான் கொடுப்பேன், ஆஹ் இதான் நல்லது.
அவ்வளோதான். ஒரு தயாரிப்பாளராக என்னோட பங்கு அவ்வளோதான், மீதி எல்லாமே வந்து இது thalaivar 173 முழுக்க முழுக்க ஒரு ரஜினி படம். அவர் என்ன கேட்குறாரோ அது அப்படியே இருக்கணும் அதில். அப்படிதான் வந்து கமல் சார் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கார். அதையே sundar c கிட்டையும் சொல்லியிருக்கார், நீங்கள் எந்த வகையிலுமே வந்து தயங்க வேண்டாம், எதுவாக இருந்தாலும் சார் என்ன சொல்கிறாரோ அப்படி பண்ணுங்க அப்படி தான் வந்து சொல்லியிருக்கார். அதனால் இது முழுக்க முழுக்க ஒரு ரஜினி படமாக வரும். ஒருவேளை ரஜினி வந்து அதில் கமல் கண்டிப்பாக இருக்கணும், ஒரு காட்சியாவது என் கூட அவர் இருக்கணும்னு நினச்சா நிச்சயமாக கமல் இருப்பார்.
இன்னொன்னு, இப்ப உள்ள இளம் இயக்குநர்களை எல்லாம் விட்டுட்டு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு படத்தை முன்பு இயக்குன ஒரு இயக்குனர் சுந்தர்சியை தேர்ந்தெடுத்திருக்காருல்ல, அது என்ன இந்த இப்ப கடந்த சில படங்களோட கசப்பான அனுபவங்களோ?
ஆமாம், உண்மை நூறு சதம் உண்மையான வார்த்தை நீங்கள் சொன்னது. உண்மையிலே வந்து மிகுந்த ஒரு ஒரு வெறுப்பு, ஒரு கசப்பு தான். ஏன்னா இந்த பசங்களெல்லாம் படம் நல்லா பண்ணுறாங்க, ட்ரெண்டியாக இருக்காங்க, சரி நம்ம நம்பி வந்து போவோம் அப்படின்னு அவர் வராரு. எவ்வளோ சீனியர் ஆக்டரு, அவருக்கு எவ்வளோ படம் அவர் வந்து நடிச்சிருப்பார், அவருக்கு எவ்வளோ ஒரு படைப்பாளிக்குரிய அத்தனையும் அவர்கிட்டையும் இருக்குது, அவருக்குள்ளேயே ஒரு டைரக்டர் இருக்கார். அதனால தான் வந்து இவங்க சரியாக பண்ணுவாங்கன்னு நம்பி ஒரு ப்ராஜெக்டை ஒப்படைக்கிறார். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க பண்ணுறது அவ்வளவும் வந்து ஈகோ, அந்த வன்மம், அந்த தனி தனி மனித அந்த ஒரு என்ன சொல்லுவோம், அந்த பர்வர்ஷன் இருக்கு பாருங்க, இந்த பர்வர்ஷனை வந்து இந்த பசங்க காட்டுறாங்க.
இல்ல, அந்த கேரக்டரே ரஜினியோட முகத்துல மாறிட்டு, இப்ப லைட்டர் வெயினா நடிப்பார்ல, இப்ப பாம்பை கழுத்துல சுத்திக்கிட்டு சிரிப்பாரு, அந்த லைட்டரான ரஜினியை நம்ம பா அது இழந்துட்டோம் மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஜாலியா. ஆ அதில் இந்த ஜனகராஜ் கிட்ட போய் அந்த சம்பவத்தை அவர் வர்ணிக்கிற ஒரு விதம் இருக்கும் பாருங்க. ரஜினி எப்பேற்பட்ட ஒரு உன்னதமான கலைஞங்கிறது ஒரு உதாரணம். பஞ்சு பஞ்சு ஒரு சம்பவம் நடந்து போச்சுன்னு ஆரம்பிப்பாரு. நீங்க அந்த எபிசோட் மட்டும் பாருங்க, ரஜினி அவ்வளோ அழகா அவ்வளோ கியூட்டா நடிச்சிருப்பார் ஒரு மனிதர். முத்து படத்துல கடைசி காட்சி கிளைமேக்ஸ் எல்லாம் முடிஞ்சு படமே முடிஞ்சு போச்சு. அங்க மனுஷன் வந்து ஒரு விஷயம் பண்ணிப்பாரு. இந்த படி இறங்கி, அதாவது புது காஸ்டியூமு, அந்த ஜமீன்தாருக்குரிய காஸ்டியூம் போட்டு படி இறங்கி வருவார். சக்கு சக்கு சக்குன்னு வருவார். வரும்போது இந்த காதுல இருக்கிற இந்த கம் இதை காட்டுவார், வைர கடுகன் அவங்க அம்மா கிட்ட காட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ஷன் கொடுப்பார். அந்த சட்டையை அப்படி காட்டிட்டு இது எப்படி இருக்குன்னு கேட்கறதுக்கு வசனம்லாம் கிடையாது. ஆனா அப்படி ஒரு கியூட்டா இருப்பார் ரஜினி. நான்லாம் திரும்ப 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 அந்த காட்சியை பார்த்துருக்கேன். அப்படி ஒரு அழகான இயல்பான ரொம்ப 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 கலகலப்பான ஒரு மனிதர் அவர். அவரை கொண்டு போய் வந்து கொடூரமான காட்சிகளை நடிக்க வைக்கிறது, கொடூரமான ஒரு கதையில சிக்க வைக்கிறது, அதுதான் இன்றைய இந்த பசங்கள்லாம் பண்றாங்க. குறிப்பா லோகேஷ் கனகர் மாதிரி ஆட்கள்லாம் அதை தான் செய்யறாங்க.
மீண்டும் குடும்பத்தோட பார்த்து ரசிக்கிறது மாதிரி ஒரு படத்தை கொடுக்க தான் அவர் ஆசைப்படுறாரு.
அதனால இந்த ஒரு வெறுப்புணர்வுல தான் ஒரு ஃபீல் குட் படம் கொடுப்பாங்க. குடும்பத்தோட எல்லாரும் பார்க்கணும். இப்போ இருக்கிற டைரக்டர்ல சுந்தர்சி படத்தை மட்டும்தான் அப்படி பார்க்க முடியும். அது பேய் படம் வந்தா கூட குடும்பத்தோட ஜாலியாக பார்க்கலாம்.
எதா இருந்தாலும் அதான் ரசி
அவரு சில படங்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாக கவர்ச்சி தூக்கலா இருக்கும். இப்போ ம மதகஜராஜாலாம் அப்படிதான், அது சில நேரத்துல பண்ணுவாரு. இப்போ இந்த படத்துல போது எதுக்கு எதுக்கு அது அந்த மிக்சிங்கை வந்து எந்த அளவுக்கு கூட்டணும் குறைக்கணும் அது அவருக்கு நல்லா தெரியும்.
கரெக்டா கொடுக்குறது.
இப்போ ரஜினி படம் குடும்பத்தோட பார்க்கணும், எல்லாரும் வரணும். அது எடுறா ஒரு படம், அண்ணா அருணாச்சலம் மாதிரி ஒரு படத்தை எடுறான்னு எடுக்க வாய்ப்பு.
சமீபத்துல சுந்தர்சி ஒரு சம்பவத்தை நினைவு கூர்ந்திருக்காரு. டைரக்டர் மணிவண்ணன் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து சேர்ந்திருக்காரு.
ஏன்
அப்போ வந்து கிரிக்கெட் விளையாடி இருக்காங்க. நீ என்ன கிரிக்கெட் வரியா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை இல்லை எனக்கு கிரிக்கெட்லாம் பிடிக்காது அப்படின்னு சொன்னோடனே மணிவண்ணன் சொல்லிருக்க, அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் உங்க குலத்தொழிலா அப்படின்னு, வேற எதுவுமே உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை வந்து சுந்தர்சி சொல்லியிருக்காரு. எல்லாத்தையும் கத்துக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை அவர் வெளிப்படுத்துறாரு.
ஆமா.
ஒரு ப்ரொடியூசரானா கூட அந்த அனுபவத்தை வந்து நான் கத்துக்கிட்டேன். அவர் ஆடி கத்துக்கலாம், ரெண்டு பாலை பொறுக்கி போட்டா பாலை பொறுக்கி போட்டு அப்புறம் கத்துக்கலாம்னு தான் மணிவண்ணன் சொல்லியிருக்காரு.
ம்
அது மாதிரி பாலை பொறுக்கி போட்டா எதையும் கத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்கு இதை ரெஃபர் பண்றாரு.
அது மணிவண்ணனுடைய அசிஸ்டண்டா இருந்தவர் இவர் சுந்தர்சி. ஒரு வகையில் வந்து என்னன்னா, மணிவண்ணன் இவருக்குள்ள விதைச்சிட்டு போனது என்னன்னா, எல்லா ஜானரும் எடு, இதுதான் நான் இது மட்டும் தான் ஸ்பெஷலிஸ்ட்டு, எனக்கு அதை தாண்டி எதுவும் தெரியாது அப்படி மட்டும் சொல்றாத அப்படின்னு இவர் சொல்லிட்டு போயிருக்காரு. நீங்க சுந்தர்சி கேரியரை பார்த்தீங்கன்னா முத படம் செம்ம ஜாலியாக இருக்கும், அடுத்தடுத்த படங்கள் அல்டிமேட்டாக இருக்கும். அருணாச்சலம் ஒரு ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டு. பார்த்தா அன்பே சிவத்தை பார்த்தா இதுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. டேய் டைரக்டர் இருந்தாலும் தானா, ஒருவேளை கமல்ஹாசன் டைரக்ட் பண்ணிட்டு பேர் சுந்தர்சின்னு போ உண்மையாகவே இப்படியெல்லாம் பேசணும். அன்பே சிவம் ரிலீஸ் ஆனப்போ டிஸ்கஷன் எப்படின்னா, கமல்ஹாசன் வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுவார், அவரு டைரக்ட் பண்ணே விட மாட்டாருன்றாங்க.
ஆஹ் சுந்தர்சியோட
ஒருவேளை சுந்தர் சின்ற பேரை போட்டு இவரே மொத்தம் டைரக்ட் பண்ணிட்டாரோ அப்படித்தான் எல்லாரும் பேசுறாங்க. ஆனா சுந்தர் சி சொன்னாரு, எந்த இடத்துலையுமே வந்து ஒரு டைரக்டரா என்னுடைய பங்களிப்பை நான் தவற விட்டதே கிடையாது, அன்பே சிவம் முழுக்க நான் தான் பண்ணேன் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருப்பார். அப்படி ஒரு வெரைட்டி. அதுக்கப்புறம் காமெடின்னா காமெடியோட உச்சம், லவ் ரொமான்ஸ்னா ரொமான்ஸோட உச்சம், பேயின்னா பேய் இதோட உச்சம், எல்லாத்தையுமே வந்து ஒரு பர்ஃபெக்டாக பண்றவர். அப்படி ஒரு டைரக்டர் வந்து superstar rajinikanth அப்படிங்கிற ஒரு பன்முக கலைஞன் அவரும் அவரை கையில் எடுத்திருக்கிறது வந்து ரசிகர்களுக்கும் சந்தோஷம், சினிமாவுக்கே வந்து ஒரு புதுசாக ஒரு உணர்வு வந்த மாதிரி இருக்கு, கொண்டாடத்தை தொடங்கின மாதிரி இருக்கு.
ஒரு கொண்டாட்டம் தொடங்குது.
அது நம்ம ராஜ்கமல் நிறுவனம் வந்து அந்த வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க படத்தோட பூஜையை பற்றி. அந்த அதை பார்க்கும்போதே தெரிஞ்சு அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கு அந்த வீடியோவே.
அவர் ரஜினி வர்றாரு, கமல் வர்றாரு, மாலை போடுறாங்க, ஹாப்பியா இருக்காது.
ஆமாம், க கருப்பு வெள்ளையில இருந்த தலைப்பு அப்படியே கோல்டன் நிறத்துக்கு மாறும்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி ஒரு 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 கோல்டன் ஏராவா வந்து இந்த படம் அமையணும் அப்படிங்கிறத நம்மளோட ஆசை.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.